வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு ஆறாம் தேதி வேதன குறைப்பின்றி விடுமுறை. தொடர்ந்து பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகள். உயர்கல்வி நிறுவனங்களில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சியை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டும் ஹரிணி. ஆஸ்திரேலியா பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் ஆறாம் தேதி அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு வேதன குறைப்பின்றி விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் பல்கலைக்கழகங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அத்துடன் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் குறித்த தினத்தில் விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உயர்கல்வி நிறுவனங்கள் பாரிய வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாகவும் அதனை மாற்றுவதற்கு பகடிவதை உள்ளிட்டவற்றை மாற்ற வேண்டுமெனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த விடயங்களை விரைவில் மாற்ற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிரிவத்துடுவ பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற தவறுகளை தொடர்ந்தும் முன்கொண்டு செல்ல முடியாது. அவற்றை மாற்றுவதற்காகவே மக்கள் புதிய அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர். அதேபோன்று சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளது. குறித்த மரணம் தொடர்பில் உயர்கல்வி அமைச்சின் ஊடாகவும் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இவற்றின் ஊடாக கல்வி நிறுவனங்களில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சியை வெளிப்படுகிறது. அவற்றை முழுமையாக மாற்றியமைக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் எட்டு முறைப்பாடுகளும் சட்டமீறல் தொடர்பில் இருபத்தி ஏழு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தலுடன் தொடர்புடைய ஐநூற்றி இருபத்தி நாலு முறைப்பாடுகள் பதிவாகி உள்ளதுடன் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நாற்பத்தி மூன்று வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் இம்முறை பங்கேற்கவில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஆஸ்திரேலிய பொது தேர்தலில் பிரதமர் ஆண்டனி அலிபானிஸ் தலைமையிலான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இரண்டாயிரத்தி நாலில் ஜோன் கொவற்றுக்கு பின்னர் முழுமையான ஒரு பதவிக்காலத்தை கடந்துவிட்டு மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமராக ஆண்டனி அலிபானிஸ் பதிவாகியுள்ளார். அத்துடன் ஆஸ்திரேலிய பொது தேர்தலில் ஆண்டனி அலிபானிஸ் தலைமையிலான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றது உறுதி செய்யப்பட்டாலும் அவருக்கு பெரும்பான்மை அதிகாரம் உள்ளதா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று தகவல் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.